நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து ஒய் பிரிவில் வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா கட்சியை ஆரம்பித்து இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை. இவர் போய் எங்கேயும் பெருந்திரளாக போய் மக்கள் சந்தித்து மக்கள் போரா போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் நிறைய கலந்துக்கிட்ட மாதிரியும் தெரியலை. இவருக்கு நிறைய பாதுகாப்பு கருதி இவருக்கு இங்கே போராட்டத்தில் தாக்கப்பட்டார், விக்க தாக்கப்பட்டார் அப்படின்ற மாதிரி வந்துச்சுனாங்க கூட என்னடா பாதுகாப்பு இருக்கிற உயிருக்கு ஏதோ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கோல அப்படின்னு நினைக்கலாம். ஒரு போன வாரத்துக்கு இல்லை மாத்திரம் ஒரு குரல் வழியாக ஒரு செய்தி வந்துச்சு, இணையத்தில் பார்த்தேன். ஏதோ ரஜினி ரசிகர் பேசிக்கிற மாதிரி விஜய் எங்கே போனாலும் நம்ம வந்து முட்டை வீசணும், அழுகுன முட்டை வீசணும் அப்படின்னு சொல்லி. எனக்கு இப்போ பார்த்தா என்னதுக்கிட்ட இவங்களே இதை பேசி விட்டுருப்பாங்கன்ற மாதிரி தான் தோணுது. இந்த பாதுகாப்பு பார்க்கறக்காண்டி எங்களுக்கு வந்து முட்டை வீசணும்னு சொல்லியிருக்காங்க ரஜினி ரசிகர் அப்படின்னு சொல்லி சும்மா யாருமே அதை போய் ஒரு நடிகரை போய் இப்போ இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் யாருக்கு மேலே திட்டமிட்டு செஞ்சுருக்காங்க அப்படிலாம் இல்லை. இவர் சும்மாவே என்னடா சும்மா வருதே இது என்னடா அப்படின்னு யோசித்தோம். இப்போ பார்த்தா இந்த பாதுகாப்பு கேட்குறதுக்கு தான் இப்படி பண்ணாங்களான்றது தெரியலை, இவங்களாம் கசிய விட்டாங்களான்னு தெரியலை. இதுக்கு முன்னாடி இவர் எத்தனை போராட்டம் ஆர்ப்பாட்டம் மக்கள் பிரச்சனையில் போய் துடியாக நின்றுருக்காரு. அவர் எந்த காலத்தில் களத்தில் நின்றாருன்னு தெரியல. இவருக்கு எங்கே உயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது? நீங்கள் மக்களை சந்திக்கிறதுக்கே பயப்படுறீங்கன்னா நீங்கள் ஒய் பாதுகாப்போட தான் நீங்கள் வரணும்னா நீங்களாம் அப்புறம் எதுக்கு தேர்தல் களத்துக்கு வரீங்க? தேர்தல் களத்துக்கு வந்தால் உங்கள் மக்களை சந்திக்கணும், உங்கள் ரசிகர்கள், நீங்கள் ரசிகர் பின்பற்றத்தில் வர்றதுனால நடிகர் வர்றதுனால ரசிகர்களை சந்திக்கணும். நீங்கள் இப்படி பாதுகாப்போட வச்சுருந்தீங்கன்னா உங்கள் ரசிகர்களே நாளைக்கு உங்கள்கிட்ட ஒட்ட முடியாது. உங்கள் கட்சிக்காரர்களே பக்கத்தில் வரும்போது செக்கப் பண்ணி தானே விடுவாங்க. உங்களுக்கு என்ன நாங்கள் ஏற்கனவே சொல்லுவேன், ரஜினியை வச்சு ஒன்றிய அரசு இயக்கி பார்த்துச்சு, அவர் பின்னடிச்சிட்டு பின்ன வரலை. அவருக்கு என்ன இந்த பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்கியெல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. அவர் உடல்நலத்தை காரணம் காட்டி அவராகவே விலகிட்டார், கட்சி ஆரம்பிக்கலைன்றது. அதுக்கு எங்கிட்ட விஜய் ஆரம்பிக்க போகும்போதே நான் சொன்னேன், அது சில பேர் அப்படியே பிஜேபி போய் இயக்கணும். பிஜேபியோட திட்டம் வந்து இங்கே அதிமுகவை உடச்சி ஒன்றுமெல்லாம் பண்ணணும், இங்கே ஒரு குழப்பத்தை உண்டாக்கி திமுகவுக்கு எதிராக கொண்டு வந்து நாளைக்கு ஒரு எதிர்கட்சியாக தான் ஆகணும், அப்புறம் ஆளுங்கட்சி ஆகணும், கூட்டணி அரசை கொண்டு வரணுன்றது அவர் நோக்கம். அவர் திட்டங்கள் பலிக்காது அவங்க. ஆனால் ஒரு வழியாக பண்ணுவாங்கல்ல, ரஜினியை வச்சு இயக்கி பார்த்தாங்க, முடியலைன்னோட அடுத்து விஜய்க்கு போயிட்டாங்க. நீ ஒரு காருக்கு வரி கட்டலைன்னு சொல்லி சொன்னது யார்? ஒன்றிய அரசு தான். ஒரு காருக்கு வந்து வ வரியில் வந்து விலக்கு கேட்குறாரு, குறைச்சி கேட்குற சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி. அவருக்கு வந்து நீங்கள் வந்து மத்திய ஒன்றிய அரசில் உள்ள ஆள் ஒன்று நீங்கள் உள்ள நீங்கள் கொண்டு பாதுகாப்பு கொடுக்குறீங்கன்னா அப்போ ஒன்றிய அரசு என்ன அது? இது யாருக்கு இப்போ உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்க ஆளுக்கு நீங்கள் என்னென்ன செய்வீங்களா? கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் அவருக்கு இந்த ஓய்வு பிரிவில் பன்னெண்டு பேருன்றாங்க.
துப்பாக்கி ஏந்தின காவல்துறை வந்து மிலிட்ரி வந்து இராணுவம் வந்துருக்குன்ட்டு. அப்படிங்கும்போது பன்னெண்டு பேருன்ற போது குறைஞ்சபட்சம் ஒரு ஆளுக்கு ஒரு லட்ச ரூபான்னு வைங்க, கூட தான் சம்பளம் வாங்குவாங்க. ஒரு லட்ச ரூபான்னு வைங்க, பன்னெண்டு பேர்த்துக்கு பன்னெண்டு லட்சம் ரூபா. ரெண்டு வாகனம், பின்னாடி ஒன்று முன்னாடி ஒன்று, ரெண்டு வாகனம், அதுக்கு எரிபொருள். இன்றைக்கி எரிபொருள் என்ன வைக்கிதுன்னு தெரியும். அப்படின்ற போது குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் வந்து இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது லட்சம் ரூபா செலவாக இருக்குது. ஏன்னா எல்லாமே பொழுதனைக்கே கூட தான் இருப்பாங்க, எங்கே போனாலும் வரணும்னு இருப்பாங்க. இன்னுமே ஒரு மறைமுகமாக போய் எந்த நடிகையை கூட சந்திக்க முடியாது நினைக்கிறேன். இவர் தெரிஞ்சு வாங்கினாரா தெரியாமல் வாங்கினாரா, இல்லை அது இவர் கேட்டாரான்ற கூட வெளியே தெரியலை. இன்னைக்கு வர ஊடகங்களுக்குமே தெரியலை. விஜய் அப்படி ஒரு ஆளுநரை போய் சந்திச்சாப்புலையே, ஒரு கோரிக்கை வச்சாப்புலையா, இல்லை ஒன்றிய அரசு அவங்களா இவங்களுக்கு இவங்க ஆளுன்றதுனால கொடுக்குதா அப்படின்னு எந்த தகவலுமே ஊடகங்களுக்கே தெரியலை. அப்படின்ற போது இது என்ன நீங்கள் அப்போ என்ன அர்த்தம்? இது ஒரு உங்களுக்கு காருக்கு வரி கட்டாத ஆளுக்கு நீங்கள் மாதம் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் செலவழிக்கிறீங்கன்னா வருடத்துக்கு என்னாச்சு? ஆறு கோடி. அஞ்சு வருஷத்துக்கு முப்பது கோடி. அப்போ நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு முப்பது கோடி ரூபா அவர் விஜய்க்கு செய் செலவழிக்கிறோன்றது என்ன நோக்கம்? நான் சொல்கிறது குறைஞ்சபட்சம், இதோட கூடுதலாகலாம். அவர் இதுவரை படங்களை நடித்து மக்களை சந்தித்து என்ன மக்களுக்கு என்ன செஞ்சுருக்காரு? இதை அவளை அவரை கிட்ட புரட்சி நடிகரா இல்லை புரட்சி எதை நடிச்சிருக்காரு, அவருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்ட்டு. அவர் மக்களையே சந்திக்க மாட்டார், ரசிகரை சந்திக்கிறது என்னைக்கே ஒரு நாளைக்கு தான். கூட்டமாக இருந்தால் கூட்டமாக இருக்குன்னு சொல்லி வெளியே முகமே காமிக்க மாட்டாப்புல. இந்த வருடத்தில் வெளியே வந்ததே அவர் நாலு டைமா அஞ்சு டைமான்னு தெரியல, அப்படி தான் சந்திச்சிருக்காரு அப்படின்ட்டு. அவருக்கு போய் நீங்கள் ஒய் பிரிவில் பன்னெண்டு பேர் பாதுகாப்பு போட்டு கொடுக்குறீங்கன்னா, முதல் அண்ணாமலைக்கு கொடுத்திய இஜெட் பாதுகாப்புன்னு சொல்லி இவருக்கு ஒய். இவங்கெல்லாம் என்ன, இதெல்லாம் யாரோட வரி காசு? நீங்கள் என்னத்தையும் கொடுத்துட்டு போங்க, மோடியோட சொந்த காசில் கொடுத்தா நாங்கள் கேட்க போகிறது இல்லை. விஜயோட சொந்த காசில் அவர் வச்சுக்கிறாருல, க கருப்பு போட மாதிரி வச்சுக்கிட்டு தெரிஞ்சாருன்னா நீங்கள் இதை பன்னெண்டு பேர்த்துக்கு நீங்கள் ஐம்பது நூறு பேர்த்த வச்சுக்கோங்க. இன்றைக்கி சீமான் வச்சுக்கிட்டு தெரிகிறாருல, அது மாதிரி அவர் திரள் ரீதி வசூல் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாருன்னா கூட அது எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் நீங்கள் மக்கள் வரி காசில் நீங்கள் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்கன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல, அவருக்கு இந்த பிரச்சனை, இந்த உயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி எதையா ஒரு காரணம் இருந்துச்சுன்னா சரி பரவாயில்லப்பா, ஐயே சத்திரக்கூடாது அப்படின்ட்டு நம்ம பாதுகாப்பு கொடுக்குறான்னு நினைக்கிறோம். சும்மா நீங்கள் ஒரு பில்டப் கொடுக்குறதுக்கு, தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பில்டப் கொடுக்குறக்காண்டி அவருக்கு நீங்கள் கொண்டு வந்து சொல்லுவாங்கல்ல அந்த காலத்தில், பொதுவாக தமிழ் மக்கள் நினைப்பாங்க, ஒரு ரெண்டு காவல்துறை பாதுகாப்பு இருந்தால் இங்கே வர பெரிய அளவில் அப்படிம்பாங்க. ஒரு பன்னெண்டு பேர் ரசிகர்களோட பன்னெண்டு பேர் ஒரு பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா அவர் ரசிகர்களை வர்றாங்க, வாழ் இப்பயே முதலமைச்சரா, அவங்க இப்போலாம் இப்பயே முதலமைச்சரா ஆன மாதிரி நினைக்கிறாங்க, ஏன்னோ படத்தில் முதலமைச்சர் ஆகிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து முதல் கட்டுத்தொகை வாங்குங்க, நீங்கள் நூற்றி பதினேழு இடத்துல ஜெய் நூற்றி பதினெட்டு இடத்துல ஜெயிச்சு முதலமைச்சர் ஆக வேணாம், நூற்றி பதினெட்டு இடத்துல வந்து முத கட்டுத்தொகை வாங்குங்க.
அது வாங்க முடியுமான்னு பாருங்கள் முத, அதுக்குள்ளே முயற்சி எடுங்க, அது நடக்குமான்ட்டு. அதுவே நடக்காது. அப்படின்றதுல இனிமே முதலமைச்சராகி போ கொடியேற்ற போகிறாருன்னா நீங்கள் என்ன ரஜினியை காட்டி இங்கே பெரிய நடிகரா, கமலஹாசனை காட்டி பெரிய நடிகரா? நான் சொல்கிறேன் சரி, நீங்கள் கட்சி ஆரம்பித்தோன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்கன்னா, நடிகர் கமலஹாசன் கட்சி ஆரம்பித்தார், அவருக்கு நீங்கள் இந்த ஒய் இந்த ஜெட்டு இதெல்லாம் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கல. ஐயா விஜயகாந்த் அவர் நடிகரத்துலேருந்து தானே வந்தார், அவர் கட்சி ஆரம்பித்தார். நீங்கள் ஒன்றிய உங்களோட பிஜேபியோட கூட்டணிலாம் வச்சார், நீங்கள் அவருக்கு ஏன் இப்போ பாதுகாப்புலாம் கொடுக்கல? ஐயா சரத்குமார் கட்சியே கலைச்சிட்டு வந்து உங்க கூட சேர்ந்துருக்காரு, அவர் கட்சியாக இருக்கிற போது எதுக்கு நீங்கள் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கல? இப்போ நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? ஒரு பிம்பத்தை கட்டி அமைக்கிறீங்க. இங்கே வந்து விஜய்க்கு ஒரு என்னமோ ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டோட வந்து முதலமைச்சராக போகிறாருன்ற மாதிரி சும்மா ஒரு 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 விளம்பரத்தை உண்டாக்க பார்க்குறீங்க. இங்கே ஒரு காலத்தில் நீங்கள் அண்ணாமலைக்கு என்ன கிடச்சிச்சு? அண்ணாமலை என்ன சொன்னார்? நாற்பது இடத்துல நாங்கள் பத்துக்கு மேற்பட்ட இடத்துல ஜெயிப்போம்னாரா? ம் எத்தனை இடத்துல கட்டுத்து வாங்கினாருன்றது அவங்களுக்கு தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு. உங்கள் கூட கூட்டணி அமைச்சதுக்குனாலேயே இன்றைக்கி அதிமுக ஒன்றுமில்லாம போச்சு. நீங்கள் அடுத்து நீங்கள் விஜயை கொண்டு வந்து வச்சு அவர் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கா, எனக்கெல்லாம் தெரியும் இவர் அரசியலில் நிற்க மாட்டார், நெடுநாள் பயணிக்க மாட்டார், கூடிய சீக்கிரமே ஒரு தேர்தலில் ரெண்டு தேர்தலுக்கு பின்னாடி அவர் வாட்டுக்கு திருப்பி சினிமா வாழ்க்கைக்கு போயிடுவார், அவ்வளோதான், அது ஒத்து வராது அப்படின்ட்டு. சும்மா ஒரு பில்டப் கொடுக்கறதுக்கு நீங்கள் கொடுக்குறாந்தா உங்கள் ஒன்றிய அரசுட்டு நீங்கள் தனியாக மக்கள் காசில் கொடுக்காதீங்க. பிஜேபிக்குன்னு தனியாக காசு வச்சுருப்பீங்கல்ல, கட்சி காசு வச்சுருப்பீங்கல்ல, அதில் பாதுகாப்பு கொடுங்க. அப்படி இல்லைன்னா விஜய் வச்சுருப்பார்ல, அவர் சின்ன பத்து நாள் ஆயிரக்கணக்கான கோடி சம்பாரிச்சு வச்சுருக்காருல்ல, அதில் நீங்கள் பாதுகாப்பு அவர்கிட்டே காசு வாங்கிட்டு கூட கொடுங்க, இல்லை அவரே வச்சுக்கிட்டு. சும்மா மக்கள் வரி பணத்தை கொண்டு போய் நீங்கள் தான் சொல்கிறீங்க, அவர் வாங்கின காருக்கே ஒழுங்காக வரி செலுத்தலை, நீங்கள் அவருக்கு கொண்டு போய் மக்கள் வரி பணத்தில் கொண்டு போய் அவன் இன்னைக்கு கொய்யாக்காவும் எலுமிச்சம்பழத்தையும் கத்திரிக்காவும் பிள்ளைங்க இது ரோட்டில் உட்காந்துருக்கான், ஏதோ ஒரு ஐநூறுரூவா கிடைக்குமா, நூறுரூவா கிடைக்குமா, இரநூறுவா கிடைக்குமான்ட்டு. நீங்கள் இல்லை மக்கள் வரி பணத்தை எங்கிட்ட நீங்கள் வரிகளை வாங்கி நீங்கள் அதை கொண்டு போய் நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு தேவையான நடிகர்களுக்கு கொண்டு வந்து கட்சி ஆரம்பிச்சோன்னா நீங்கள் கொண்டு போய் அவங்களுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறீங்கன்னா யாரோட வரி கணக்கு, யாரோட காசு? இங்கே கல்விக்குன்னு ஒதுக்கி இருந்த நிதியை நூற்றி ஐம்பத்தி நூற்றி ஆயிரம் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை கொண்டு போய் வேறு மாநிலத்துக்கு ஒதுக்கினீ அந்த நிதியை, குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும். அதுக்கு ஏதாவது வாயை திறந்துருப்பாரா விஜய்? இன்னைக்கு இன்னைக்கு மதுரையில் பிரச்சனை நடந்துச்சு, மழை சம்மந்தப்பட்டதா திருப்பரங்குன்றில், அதில் ஏதாச்சும் ஏதாச்சும் யாருக்காவது ஒரு நீ யாருக்கு பிஜேபி கூட ஆதரவு கொடு, எதிர்ப்பு கொடு, நீ எதையாச்சும் வாயை திறந்திருப்பாரா அவரு? பெரியாரை பற்றி சீமான் பேசிக்கிட்டு தெரிஞ்சாரு, பெரியார் தான் கொள்கை தலைவர்னு சொல்லி நீங்கள் வச்சியல்ல, இப்போ கொள்கை தலைவரை ஒருத்தன் பேசிக்கிட்டே இருக்கான்ல, அவனை நீ கண்டிச்சிருப்பீங்களா?
நீங்கள் பிரசாந்த் கிஷோரை கொண்டு உங்களை பேசணுன்னு வெளியே வந்து உங்களோட இதில் வந்து நீங்கள் அறிக்கை வர்றீங்க. நீங்கள் வந்து திரள் நிதி நீங்கள் வந்து பட்டிமன்றத்துக்கு பேச வரல, நாங்கள் சட்டமன்றத்தில் பேச வந்திருக்கோம்னு இப்போ மாத்திரம் பேச வரீங்களே. நீங்கள் உங்கள் கொள்கை தலைவர் பெரியாரை பேசும்போது எங்கே போனீங்க? இதை பற்றியா பேசியிருப்பீங்களா? பேசினா நிறைய உங்களை பற்றி பேசலாம். அடுத்தடுத்து நீங்கள் உங்களை நீங்கள் ஒன்று ஒன்றுங்க நீங்கள் நீங்கள் சங்கிகள்னு தெரிய வருது. சங்கிகள் தான் உங்களுக்கு பின்னாடி இருக்கான்றது எங்களுக்கு தெரியுது, உங்கள் ரசிகர்களுக்கு தெரியாது, சில இளைஞர்களுக்கு தெரியாமல் இருக்குது. அதை விழிப்புணர்வு ஏற் கொண்டு வர்றது எங்களோட ஒவ்வொருத்தரோட கடமை. நிச்சயம் ஒரு காலத்தில் நீங்கள் நிச்சயமாக பிஜேபியோட தான் இருப்பீன்றது எல்லாத்துக்கும் மக்களுக்கு தெரியும். இன்றைக்கி சீமானுக்கு பின்னாடி, ஏன்னா சீமான் கூட இருக்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க, அதை நாங்கள் நம்பலை. இன்றைக்கி தெரியுதில்ல, அவருக்கு பின்னாடி நிற்கிறது முழுக்க பாரதிய ஜனதா தான் கூட இருக்குது. இன்றைக்கி நான் எழுதி வச்சுக்கோங்க, விஜய் பின்னாடி இருக்கிறதும் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா தான். பாரதிய ஜனதா மிரட்டி தான் இவர் அரசியலுக்கே கொண்டு வந்திருக்கு. நீ வரலைன்னா உன்னோட சொத்து வழக்கு இங்கிட்டு இங்கிட்டு போ- போடுவோம், ரைடு விடுவோம், நீ கோடிக்கணக்கான இது. ஏன்னா திரைத்துறையில் இருக்கிறவங்க நிறைய பட்சம் யாரும் நேர்மையாலாம் இருக்க மாட்டாங்க. அங்கிட்டு நேரடியாக நூறு கோடி வாங்குறாங்கன்னா மறைமுகமாக அங்கிட்டு முந்நூறு கோடி வாங்குற ஆளாக இருப்பாங்க. அப்படின்ற போது ஒன்றிய அரசு வழிக்கு கொண்டு வரணும்னா தெரியும் எப்படி கொண்டு வரணுன்றது. அதனால் அப்படி பயந்து தான் அவர் அரசியலுக்கு வந்திருக்காரே தவிர அவர் மண்ணையும் மக்களையும் நேச்சு அப்படிலாம் வர கேரக்டரும் அப்படி இல்லை. அவர் அவ்வளோ புரட்சியாளாகவும் இருந்ததில்லை. அவரோட இதை வெளிப்படையாக பார்த்துருக்க முடியல. அவர் அவரோட படம் வெளியிட்டால போகும்போதே அமைதியாக மேடையில் மட்டும், மேடைக்கு போகும்போது மட்டும்தான் அப்போ வசனமெல்லாம் பேசுவார். மேடையை விட்டு கீழே இறங்கிட்டாருன்னா அவருக்கு மொத்தத்தில் லைட் வெளிச்சம் இருந்தாதே அவர் பேசுவார்.